எல்லாரும் ஏன் எங்க அவசரமா போயிட்டு இருக்க?
அண்ணனை குத்தி போட்ட இடத்துல ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கான்னு போலீஸை பார்க்க சொல்லியிருக்கேன். குத்துனவன் மட்டும் என் கையில கிடைச்சானா அவனை ரெண்டா பிளந்துருவேன்.
பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு, நான் மாட்டிடுவனோன்னு பயமா இருக்கு.
சரி சரி கண்டுபிடி. அப்பா ஆஸ்பத்திரியில தான் இருக்காரு. இவளை கொண்டு அங்க விட்டுட்டு அப்பாவை கூட்டு வா.
இவ என்னத்தை பார்த்துக்கிட்டு வா, இவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன்.
அவன் விட மாட்டான், நீயே போ. சரியாட்டி?
போறேன் போறேன் போறேன், உடனே நான் போறேன்.
பாவம் பொண்ணெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருந்தாம்ல, அது சரோஜாமா அவளெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். இப்படி ஆகி போச்சே, சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஆள் யாருன்னு தெரியட்டும், அப்புறம் தானே இருக்கு.
சரி சரி, நீ ஏதோ மெண்டல் மாதிரி பண்ணி ஜெயிலுக்கு போய் தொலைஞ்சிடாத போ.
ஐயா மகராசா, யார் யா உன்னை குத்தி போட்டது? என்னையா ஆச்சு? தாத்தா நேரத்துல இருந்து அழுதுட்டு இருக்கீங்க, அவருக்கு சரியாயிரும். ரொம்ப உள்ள வர ஆழமாலாம் கத்தி இறங்கலை, மேல் டாப்பில் தான் கிழிச்சிருக்கு. நாலு தையல் தான் போட்டிருக்கு. அது எப்படியும் ஒரு அஞ்சாறு நாளையில் பிரிச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிரும். எங்கள் அண்ணனும் அண்ணியும் செத்து போயிட்டாவோ. இவன் பாவம், நான் தான் இவனை வளர்த்தேன். கொஞ்ச நாளையில் வெளிநாட்டுக்கு போயிட்டான். சரி இப்போ நம்மளோட வந்து இருப்பான்னு நினைக்கும் போது எந்த படுபாவி பயலோ இப்படி குத்தி போட்டானுல. வருத்தப்படாதுங்க. சரி மருந்தெல்லாம் ஒழுங்காக கொடுங்க. இப்படி கண்ணீர் விட்டால் மட்டும் போதும், அது மருந்து கொடுக்கணும். மாத்திரை போட்டியா மாராசா?
சித்தப்பா அழுதுட்டே இருக்காதீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு சேராவது போட்டு உட்காருங்களேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், நான் இங்க வந்துட்டேன்.
ஐயோ இவளை வெளியே அனுப்புங்க சித்தப்பா, இவளை வெளியே அனுப்புங்க.
என்னாச்சு மவராசா? நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வருவாள்ல யோகா டீச்சரு, கண்ணு கொஞ்சம் பேய் மாதிரி இருக்குன்னு பயந்துட்டியோ? உனக்கு குத்து பட்டத்தில் எதுவும் பயமாயிட்டோப்பா? அவன் மனுஷி.
இந்த பொம்பளைய வெளியே போக சொல்லுங்க, இவங்க இருக்கக்கூடாது, இவளை வெளியே போக சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு தினமும் வருவாள்லப்பா, கண்ணுக்கு எதுவும் வேற மாதிரி தெரியுதான்னு தெரியலையே.
நீங்க போங்க போங்க தாத்தா, அவரை நான் நல்லா பாத்துக்கிறேன்.
மெண்டல் கிறுக்கி குக்கரை ஆட்டி தூக்கிட்டு வருவ. ஆ வடிவுக்கு ஒரு அறிவும் கிடையாது. ஒரு சட்டியில் சாப்பாடு குழம்புன்னு எடுத்து கொண்டு வருவா, குக்கரை தூக்கிட்டு வந்திருக்கா.
தக்காளி சாதம் இருந்தது, இவருக்காக அப்படியே கொண்டு வந்துட்டேன்.
சரி நீ வச்சுட்டு போ, நானே அவனை பார்த்துக்கிடுவேன்.
உங்களை அனுப்ப சொன்னாங்க, நீங்க வீட்டுக்கு போங்க.
சித்தப்பா இவட்ட என்னை விட்டுட்டு போவாதீங்க சித்தப்பா.
எப்பா நம்ம யோகா டீச்சரு அப்பாவி புள்ள, பயப்படாத. டாக்டரு நர்ஸு கேமரா எல்லாம் மாட்டிருக்கு, உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. எனக்கு இடுப்புலாம் ஒரே வலி தாங்க முடியல, முட்டு வலி எல்லாம் இருக்குப்பா. வீட்டில் போய் செத்த நேரம் படுத்துட்டு வரட்டுமாப்பா?
சரி சித்தப்பா, உங்க உடம்ப பார்த்துக்கோங்க.
இங்கே மெண்டல் டீச்சரு சி யோகா டீச்சரு ஒழுங்காக பார்த்துக்கிடணும். ஆமாம்.
அவரை நான் பாத்துக்கிறேன், நீ இடத்த காலி பண்ணு.
ஏய், எதுக்கு இங்க வந்த? ஏற்கனவே ஒருக்க குத்திட்ட, உயிரோட இருக்கானே திருப்பி இவனை கொல்லலான்னு வந்தியா? சி, உன் மூஞ்சில முழிச்சாலே பாவம்.
என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, தெரியாம அப்படி பண்ணிட்டேன். உங்க மேல இருந்த காதலில் கண்மூடித்தனமா நடந்துட்டேன்.
பாவம், ஒரு பொண்ணோட ஃப்யூச்சர் வீணாயிடக்கூடாதுன்னு தான் நான் உன்னை போலீஸ்ல சொல்லலை. எனக்கு குத்துனது யாருன்னு தெரியலன்னு சொல்லி வச்சிருக்கேன். என் தம்பி வெறி கொண்டு தேடிட்டு இருக்கான். அவன் மட்டும் பார்த்தான்னு வச்சுக்கோ, ஏன் நீ செத்த. அதில் தயவு செஞ்சு ஊரை விட்டு போயிடாதான் உனக்கு நல்லது.
தப்பு பண்ணா அதுக்கு பரிகாரம் பண்ணணும். நான் எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாரு.
புரிஞ்சுக்க மாட்டியா? ஒருத்தங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுறணும். காதலுங்கிறது கட்டாயப்படுத்தி வரக்கூடாது, புரிஞ்சுக்கோ.
உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். நான் பண்ணின தப்பையே மன்னிச்சிருங்க. இனிமேல் உங்களுக்கு தொந்தரவு நான் கொடுக்கவே மாட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எப்படி அந்த மெண்டல் மனசு மாதிரி ஒழுங்கா இருந்தா சரிதான்.
பாபுவும் பிள்ளையும் உள்ளே தூங்கிட்டு எனக்கு தூக்கமே வரமாட்டேக்கு, எரிச்சலாக இருக்க. அட நம்ம தாத்தா மாமா ஃபோனை வச்சுட்டு என்ன செய்தாரு? இரவு வணக்கம் பனிமலர். ஓஹோ, இங்கே கடலை ஓடிக்கிட்டு இருக்கு. சரி சரி. என்ன தாத்தா மாமா குட் நைட்டெல்லாம் போட்டாச்சா? நல்லா நாலு பூ பூத்துருக்கும், அதில் குட் நைட்டுன்னு எழுதியிருக்குமே, அதை தானே அனுப்பியிருக்கீரு. நம்ம ஃபேமிலி குரூப்புக்கு வந்துச்சே.
ஆமா மருமோளே, அது எல்லாமே எங்க குரூப், வயசானவங்க குரூப் இருக்கு பத்தியா, சிக்ஸ்டீஸ் குரூப்ல இருந்து வந்தது.
ஆ, ஒரு காலத்தில் போனே இல்லாமல் கிடந்தா ஒவ்வொருத்தரும். இப்போ ஆளாளுக்கு கையில் போனு, பிச்சைக்காரனே கூகுள் பே வச்சுருக்கான். அப்புறம் வந்து என்னது குரூப்பு, ஆ அந்த குரூப்பு இந்த குரூப்புன்னு ஒரே குரூப்பு. அப்போ நான் எவ்வளவோ பரவாயில்லப்பா, போனு போனுன்ட்டு கிடக்காம நல்லா எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடி ஊர் சுற்றிட்டு சந்தோஷமாக தான் இருக்கேன்.
சீ, நான் ரொம்ப நேரம் பார்க்க மாட்டேன். இந்த ஃபார்வர்டு மெசேஜ் அனுப்பிட்டு அப்புறம் போய் உறங்கிருவேன்.
பனிமலர் பாட்டி நடிக்கோ, எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம். எங்ககிட்ட வந்தால் மட்டும் கண்ணு தெரில, காது தெரில, மூக்கு தெரிலங்களா? உங்களுக்கு கரெக்டாக மெசேஜ் எல்லாம் எப்படி போட்டு விடுது?
அவ ஃபோனை எடுக்கும்போது கண்ணுக்கு மருந்து ஊத்திட்டு தான் எடுப்பா. அவளுக்கு ஃபோன் பார்க்க ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. நான் அதனால தமிழ்ல இரவு வணக்கம்னு போடுவேன். வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கேட்பா.
ம், நல்லா கேட்டது. போங்க, நாளைக்கு வரட்டும். அது போனை பிடுங்கி பார்க்கேன். போனை தர மாட்டுக்க யாருக்கிட்டையுமே.
<laughs> அவ போன கையில வச்சிருக்கே மாட்டா, வீட்டுல மட்டும்தான் வச்சிருப்பா.
எப்பா ரொம்ப ஃப்ரெண்டு போலன்னு விட்டு கொடுக்காம பேசிரு. அத்தையை கூப்பிடவா? அத்தை பாட்டியோய்.
ஐயோ மருமோளே, சும்மா இரு.
கண்ணாடி அளவு எங்க வச்சனே தெரியல. ராத்திரி லைட்டை வேற அமர்த்தி போட்டாவோ ஒண்ணுமே தெரிய மாட்டுக்க.
என்னது அத்தை பாட்டி கெட்டி பிடிக்கிற மாதிரி கையை தூக்கிட்டு வருது? அமைதியாக நிற்போம், என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்.
இந்த நிக்காரு. ஏங்க எங்க உறங்க வரலையா? ஆ ஏங்க?
நேத்து பார்த்ததோட இன்னைக்கு வளர்ந்த மாதிரி இருக்காரு, மெலிஞ்சிட்டாரோ? ஒழுங்கா திங்கணும், போனையே நோண்டிட்டு இருந்தா.
இதுவும் நல்லா இருக்க. இதுக்கு கண்ணாடி எடுத்தா கண்ணு தெரியாது போலயே. அப்போ இது அடுத்த பனிமலர் பாட்டி.
ஏங்க இந்த நெட்டச்சி இருக்கா பார்த்தீங்க, சரியா உள்ள ஆளுங்க. ஒரு லிப்டிக்கு போட்டுட்டு இருந்தா அழகா இருந்தது. கலர் நல்ல உதட்டு கலரோடி தான் இருந்தது. ஆ லிப்டிக்கு மாதிரியே தெரியலை. நான் அதை பார்த்துட்டே இருந்தேனே, ஒளிச்சு வச்சுட்டால. ஆ நான் அவ இல்லாத நேரம் எடுத்து போடுவேன் பத்தியில அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
ஓ, இந்த கதை வேற நடக்கா? அதான் லிப்டிக் ஒரே நாத்தம்.
சரி நம்ம மாமியார் தானே எடுத்து போடட்டும்னு அந்த மனசு வரமாட்டேக்குங்க. லிப்டிக்கை ஒளிச்சு வச்சுட்டு போறாள. நான் இன்னைக்கு வீடு பூரா தேடின அவ ரூம்ல கிடைக்கல. அழகா இருந்தது அந்த கலரு. சரி சவத்தை விட்டு போட்டு என்னத்தை கேக்குன்னு விட்டுப்புட்டேன்.
சும்மா கேளுங்க, வாங்கி தரேன். நூறுரூவாய்க்கு நாலு தான் வாங்கினேன்.
எம்மா இவ எப்ப வந்தா?
முதல்ல இருந்தே நான் தான் இருக்கேன். கண்ணாடி போடாமல் ஆ மா தாத்தா மாமா நினச்சிக்கிட்டு என்னைய பற்றி என்கிட்டயே சொல்லுதியல்லோ. இத்தனை நாள் நடக்கு இந்த கூத்து, லிப்டிக் எடுத்து போடுறது.
நான் உன்ட்டு சும்மா விளாண்டேன் பத்தியா? நான் அப்படி செய்வனோ? என்ன நல்ல கண்ணு தெரியுமே, அழகா தெரியும். இந்த நிக்கல நீ தான். இந்த பக்கத்துல பாப்பா நிக்கா, பின்னாடி பாப்பு நிக்கா.
ஆமாம், நடு ராத்திரி பா பாப்பு நிற்காங்க, பாப்பா நிற்கா, பங்கஜக்கா நிற்காங்க, எல்லாரும் நிற்காங்க தெரியுமா? பங்கஜக்கா உங்கள் பின்னாடி தான் நிற்காங்க.
ஆ பங்கஜ என்னம்மா தூங்கலையா இன்னும்?
ஏன் அத்தை பாட்டி மெண்டல், போய் கண்ணாடி போடுங்க. ஒருத்தரும் இல்லைங்க. என்கிட்டயே வந்து என்னைய பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. லிப்டிக்கு நாளைக்கு வாங்கி தரேன் போங்க.
இந்த இங்கே தான் இருக்குன்னு நினைக்க கண்ணாடி. ஆமா ஆமா, எப்ப கண்ணாடியை போட்டாச்சு. என்னட்டி உறங்கலையா? எப்படி நம்ம விளையாட்டு?
கேவலமாக இருந்தது விளாட்டாம் விளாட்டு. ஆ கண்ணு தெரிலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. வாங்க, மெல்ல லிப்டிக்கு நிஜமாவே ஒழிச்சு வைப்பேன்.
இந்த மனுஷன் போன நோண்டதுக்கு தான் லாய்க்கு. அவட்ட பேசிக்கிட்டு இருக்கோமா அவளை பத்தியே ஒரு வார்த்தை சொன்னாரா? யோ யோ போன்காரரே உறங்க வாரும்.
அவர் இன்னைக்கு வரமாட்டார்.
அந்த வார வார.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப்பா அலையுது அந்த வீட்டில். சை
ஏக்கா ஏக்கா ஆத்தங்கரையில் ஒரு பையன் கம்மியான விலைக்கு மீன் கொடுக்கானாங்க்கா, கூட நிறைய கொடுப்பானாங்க்கா, வாங்கிட்டு வருவோமா?
குளத்து மீனா தாண்டி இருக்கும். ஏ தங்கச்சி, குளத்து மீன் தான் ருசியா இருக்கும். கீதா, இளிச்சக்கா, ஒரு கூட மீன் வாங்குவோமா?
ஏக்கா எனக்கு குளத்து மீன்லாம் சரியாக ச சமைக்க தெரியாது. மாப்பிள்ளை ஏதாவது ஏசுவா இருக்கா? நம்ம ஒன்று பண்ணுவோம், ஐம்பது பேருக்கு வாங்கின மீனையும் ஒன்றா சேர்த்து ஒரே இடத்துல உட்காந்து குழம்பு வச்சு ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுட்டு போயிடுவோமா?
ஆமாட்டி, நல்லா ரோசனையா இருக்க.
பங்கஜக்கா நீங்கள் தான் மீன் குழம்பு செமையாக வைப்பியோ, உங்கள் கைப்பக்குவம் நல்லா இருக்கும். அப்போ எல்லாருக்கும் சேர்த்து வச்சிருங்க சரியா?
ஆ சரிட்டி, அப்ப நேரத்தோடி போய் மீனை வாங்கிட்டு வந்துருவோம்.
எக்கோ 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 மீன் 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 ஒரு கூட மீன் யாருக்கு வேணும் யாருக்கு வேணும்? ஐநூறு ரூபா தான்.
எல்லாம் ஊசி குடி மீன் ஐநூறுவாங்க.
யாரு கீதாக்காவா? வாலிபுல தோத்துரும் அப்படி இருக்கியோ?
ஐநூறுரூவானா போண்ட வாங்கலாம், நல்ல மீன் தான் கொடுப்பேன். ஏக்கா ஐநூறுரூவா தான் ஒரு கூடை.
ஆ வாலிய பிள்ளைன்னு சொன்னதும் அப்படியே மயங்கிருவியலை. விரைய குறைச்சி பேசுமா.
தம்பி, குளத்து மீன் எதுக்குப்பா ஐநூறு ரூபா? கடைசி விலையா முந்நூறு ரூபாய்க்கு கொடு.
ஏ அம்மா ஒழுங்காவே கொடுக்க மாட்டா. வந்தாங்க அப்படிங்கம்மா.
போயிட்டாரேன் போயிட்டாரேன். தம்பி காசுப்பா.
தண்ணியில நனைஞ்சுதான் நான் வீட்டுக்கு போவேன். காசு நனைஞ்சிரும், அப்புறம் உங்க வீட்டுல இருந்து வாங்கிக்கிறேன்.
ஆ சரி சரி. இப்படி முங்கியே போயிருவியோ?
ஆமாக்கா, நடந்தா கால் வலிக்கும். இது நீ நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்படியே தண்ணியில கிடக்கலாம்.
ஆ சரி சரி. மீன்லாம் எப்படி பிடிப்ப?
அது உள்ள தண்ணிக்குள்ள ஒரு இடம் வச்சிருக்கேன், அதுல வலைலாம் இருக்கும். சரி நீங்க போங்க. விட்டா நமக்கு போட்டியா ஆரம்பிச்சிருவா போல.
ஏ குச்சி குடுமி குச்சி குடுமி, அவன் பாட்டுக்கு வந்தான் வித்தான் ஓடிட்டான் பத்தியலா?
ஏட்டி உச்சி குடுமி கேள்விப்பட்டா குச்சி குடுமி.
அவன் குடுமியை பார்த்தீங்களா, குச்சி கணக்காக சின்னதாக இருக்கும். அதான் அவன் பேர் குச்சி குடுமி.
சரி வாங்க, நேரத்தோடி போய் குழம்பு வச்சு எடுத்துட்டு போவோம். ஆளாளுக்கு எடுத்துட்டு போகணும்ல மதிய சாப்பாட்டுக்கு.
ஆமாக்கா ஆமாக்கா, வாங்கக்கா போவோம்.
இட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்ல இருந்து வெங்காயம் தக்காளி அது இதுன்னு கொஞ்சம் கொண்டு வாங்க டீ. எல்லாத்தையும் நானே போட முடியாது, அளவு ஜாஸ்தி பத்தியா. எப்படியும் ஒரு மூணு கிலோ வெங்காயமாவது போடணும்.
சரி சரி, ஆளாளுக்கு கால் கிலோ கால் கிலோ சின்ன வெங்காயம் கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி. நல்ல வேளை ஆத்தங்கரையிலே மீனெல்லாம் நல்லா கழுவி பறிக்கி எடுத்தாச்சு. நீ கடை கடன்னு ஆக்கிற வேண்டியதான். வேற விடப்புல மீன் குழம்பு வச்சாலே தண்ணீர் ருசி. பார்த்துட்டே இருக்காதியோ, மலை மலைன்னு வெங்காயத்தை உரிங்க, ஒருத்தர் மசாலா அரைங்க, அப்படி ஏதாட்டும் பண்ணுங்க.
ஆ சரிம்மா சரி.
அம்மியில் அரைக்கணும் மசாலா மசாலா மசாலா.
பங்கஜா எவ்வளவுமா சின்ன வெங்காயம் உரிக்கணும்?
நல்லா நிறைய உரிங்கக்கா.
கீதாக்கா நீங்கள் மசாலா அரைச்சிட்ருங்க, நான் அந்த சட்டியை வச்சுட்டு வரேன்.
வேலைக்கல்லி ஒரு வேலை ஒழுங்கா செய்ய மாட்டா.
ஏட்டி இவ்வளோ பெரிய கறிச்சட்டி எங்கிட்டே கிடைச்சது?
வேற எங்கே கறிச்சட்டி மண்டையன் வீட்டில் தான் வீடு பூரா கறிச்சட்டியாக வச்சுருக்காங்க்கா.
ஆ வீட்டு பூரா கறிச்சட்டி வச்சிருக்கானா? ஏமா அப்படி வச்சிருக்கான்?
அதுக்கு தான் அவன் பேர் கறிச்சட்டி மண்டையன். நம்ம வீட்டு கறிச்சட்டியை தூக்கிட்டு அதில் பூவள்ளி போட்டுட்டு பொண்ணு கேட்க வருவான்லாக்கா, அந்த பையன் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் ஞாபகம் இருக்குடி. ஏன் வீடு பூரா கறிச்சட்டி வச்சிருக்கான்?
யாருக்கு தெரியும், கறிச்சட்டினா ரொம்ப இஷ்டம் போல் கறிச்சட்டியாக வச்சுருக்கான். அவன்கிட்ட தான் கேட்டேன், நல்ல பெரிய கறிச்சட்டியாக கொடு குழம்பு வச்சுட்டு தாரேன்னா உடனே எடுத்து கொடுத்துட்டான்.
ஒருவேளை வாடகைக்கு எதுவும் விடுவானோ சட்டியை பூரா?
சரி, அந்த லூசு மூதி வாடகை கூடாது, அது பாட்டுக்கு ரோட்டை தெரியும்.
பா உன்னை அந்த பையன் பொண்ணு பொண்ணுன்னு அலைஞ்சானே ஒவ்வொரு வீடா தேடி தேடி.
<laughs> ஏக்கா ரொம்ப கவலைப்படுத்தீங்க, உங்கள் பொண்ணை கொடுக்க போறீங்களா?
போட்டி என் பிள்ளைகளுக்கு அது கரிச்சட்டு மண்ணு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கயோ? ஆளு மோஜி பாரு. போ அப்ப நறுக்குன வெங்காயத்தை வாங்கிட்டு வாப்போ.
சீக்கிரம் சீக்கிரம் வேலையாகட்டும், வெங்காயத்தை சீக்கிரம் கொண்டாங்க.
நீ ஒரு வேலை செஞ்சிடாத.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, இந்த அம்மியை கொஞ்சம் அரைக்க நீங்க மாமா.
என்ன கீதா புருஷன் ஞாபகம் வந்துட்டோ?
அது ஒரு பாட்டுட்டி, அந்த நடிகை மாமி அரைக்கும் போது பாடும்.
நீங்கள் எப்படிக்கா இவ்வளோ அழகாக சமைக்கியோ?
எல்லாமே இன்ட்ரெஸ்ட் தாண்டி, இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும்.
இண்டஸா? இண்டஸ்னா இது இந்த அடுப்பு கரண்ட் அடுப்பா?
இல்லட்டி இன்ட்ரெஸ்ட் ஆர்வம்.
ஓ அந்த இண்டஸா, சரி சரி சரி. எனக்கும் அது இருக்குது, ஆனால் சமைக்க வர மாட்டுக்க.
அது நமக்கு வரணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அம்மா இவளுக்கு இங்கிலீஷ்ல தீ அள்ளி போட.
தீ மூட்டி நேசம் கொட்டி சமைக்கணும் பங்கஜாக்கா மீன் குழம்பு. ஏ அம்மா என்ன மனம் எடுத்து கொதிக்கி சூப்பராக இருக்குக்கா.
பங்கஜக்கா மீன் குழம்பு அடிச்சுக்க முடியுமா? எல்லாரும் சாயந்தரம் ரெடியா இருங்கம்மா, கம்மல் எடுக்க போகணும், கம்மல் எடுக்க போகணும்.
எப்பா கம்மல் எடுக்க போறேன்னு என்ன வெக்கம்.
இருக்காத பின்ன என் புருஷன் அன்பா கூப்பிட்டுருக்காரு, பாசமா கூப்பிட்டுருக்காரு.
ஆ சரி போவோம் போவோம். சரிம்மா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஆளுக்கு ஒரு சட்டியில எடுத்துட்டு போங்க.
ஏக்கா இந்த மிச்சம் இருக்கிற மீனை நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போட்டாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு பொரிச்சிருவோம்.
ஆ சரி டீ எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ. நீ மட்டும் எடுத்துட்டு போ, எல்லாத்துக்கும் கொடுத்துரு. எனக்கு வேண்டாம், நான் ஒரு நாள் தான் திம்பேன், அடுத்த நாள் கொமட்டிரும்.
என்கிட்ட மீன் இருக்குடா, யாரும் வேணால் நாளைக்கு வாங்கிக்கிடுங்க.
ஆ சரிடி. செவ செவையான இருக்கு மீன் குழம்பு, சூப்பராக இருக்கு.
சரி சரி எல்லாரும் வீட்டில் போய் நல்லா குடும்பமா வச்சு சாப்பிடுங்க. சாயந்தரம் பார்ப்போம்.
சாயங்காலம் கம்மல் கடையில் மீட் பண்ணுவோம். பாய். வெங்காயம் கொண்டு வரல, தக்காளி கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. ஆனால் ஒரு சட்டி குழம்பு தூக்கிட்டு போறேனே, சரியான ஆள் பண்ணி குட்டி நீ.
என்னது டீ?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கேட்டா மட்டும் கேட்ட மாதிரியா நீ சொல்ல போற? ஆ கிளம்பு கிளம்பு.